ஆதியே துணை. வேதாகம சுருதி கிரந்தங்கள் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்களின் அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திடதீர்க்க தரிசனம். ஆண்டவர்கள் கானக மாளிகை தவத்திலிருந்து எழுந்தருளும் போது பாடப்பெற்ற தோத்திரப் பாடல்கள். வடலூர் வள்ளற்பிரான் அனுபவ மாலை. இன்ப வடிவந்தருதற்கிறைவர் வருகின்றார். எல்லாஞ்செய் வல்ல சித்தர் இங்கு வருகின்றார். அன்பருளத்தே இனிக்கும் அமுதர் வருகின்றார். அம்பலத்தே நடம் புரியும் ஐயர் வருகின்றார். எண்ணுரு பொன்னுருவாக்க எண்ணி வருகின்றார் என்று திருநாத ஒலி இசைக்கின்றதம்மா. துரிய பதங்கடந்த பெருஞ்சோதி வருகின்றார். சுகவடிவந்தர உயிர்க்கு துணைவர் வருகின்றார். பெரிய பிரமாத்தியர்க்கு மரியர் வருகின்றார். பித்தரென மறைபுகழும் சித்தர் வருகின்றார். இரிவகல் சிற்சபை நடனஞ்செய் இறைவர் வருகின்றார் என்று திருநாத ஒலி இசைக்கின்றதம்மா. அனைவருக்கும் நமஸ்காரம்.